தமிழகம் முழுவதும் மின்வாரிய ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம். இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம். சிவகாசி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் மூன்று லட்சம் நிவாரணம். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. இந்தியா உலக வளர்ச்சியில் புதிய அத்தியாயத்தை எழுதும். ரஷ்ய வாழ் இந்தியர்களின் மத்தியில் பிரதமர் மோடி பேச்சு. ரஷ்யாவில் மேலும் இரண்டு இந்திய துணை தூதரகங்கள் திறக்கப்படும். மாஸ்கோவில் ரஷ்ய வாழ் இந்தியர்கள் மத்தியில் பிரதமர் மோடி பேச்சு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை பிரதமர் மோடி ஆற தழுவியதற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அதிருப்தி. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு பெரும் ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் அமைதி முயற்சிகளுக்கு அழிவுகரமான பின்னடைவு என்றும் விமர்சனம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி சென்றடைந்தார். பச்ரவான் பகுதியில் உள்ள புகழ்பெற்ற சுர்வா அனுமன் கோயிலில் வழிபாடு.
सुर नर मुनि जन आरती रघुराई, तुलसीदास स्वामी की रति गाई, आरती की जय हनुमान।
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆய்வுக் கூட்டம். சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்து தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, உள்துறை முதன்மைச் செயலாளர் அமுதா உள்ளிட்டோருடன் ஆலோசனை. அயனாவரம் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த ஆம்ஸ்ட்ராங் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை. ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடியை சந்தித்து நேரில் ஆறுதல் தெரிவித்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அனைவரும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். ஆம்ஸ்ட்ராங் மனைவியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தமிழக டிஜிபிக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ். திமுக ஆட்சியில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பரபரப்பு குற்றச்சாட்டு. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த குற்ற சம்பவங்களை பட்டியலிட்டு எக்ஸ் தளத்தில் பதிவு.
தமிழகத்தில் தாழ்த்தப்பட்டோர் மீதான தாக்குதல் இருமடங்காக அதிகரித்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. சட்டம் ஒழுங்கை காக்க தமிழக அரசு தவறிவிட்டதாகவும் விமர்சனம். ஓபிஎஸ் சசிகலாவுக்கு கட்சியில் இடமில்லை என இபிஎஸ் கூறி வரும் நிலையில் அதிமுகவை ஒருங்கிணைக்க கட்சியின் மூத்த தலைவர்கள் முயற்சி செய்வதாக தகவல். சேலத்தில் இபிஎஸ் வீட்டில் Sengottaiyan, C V Shanmugam, K P Anbazhagan, Thangamani, Velumani, Natham Viswanathan உள்ளிட்டோர் முக்கிய ஆலோசனை. என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்ல எடப்பாடி யார் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் காட்டம். பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்றும் பேட்டி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்த நிலையில் நாளை வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் மும்முரம். விக்கிரவாண்டி தொகுதிக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிப்பு. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து ஆம்னி பேருந்துகளை இயக்க உத்தரவிட முடியாது. சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டம். பாஜக மேலிட பொறுப்பாளரை சந்திக்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மறுப்பு. அரசுக்கு எதிராக பாஜக எம்எல்ஏக்கள் போர்க்கொடி தூக்கிய விவகாரத்தால் முற்றும் மோதல். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மோசடி செய்ய முடியும். தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையே மிகவும் சரியானது. நேரில் வாக்களிப்பதை கட்டாயமாக்க வேண்டுமென்றும் பிரபல தொழில் அதிபர் எலான் மஸ்க் மீண்டும் வலியுறுத்தல்.